குரு வாழ்க குருவே துணை குரு அடி போற்றி ஜோதிட நேயர்கள் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவே இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு குரு பக்ரவ பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம் அதுலையும் நட்சத்திர பலன்களோட பார்க்க போகிறோம் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம் அப்படி பார்க்கையில் எப்போ குரு வக்ரகதி நிலையை அடைகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா வர்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நாலாம் தேதி வரையும் வக்ரகதி நிலையை அடைகிறார் அப்படின்னா கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் வருது இந்த நான்கு மாத காலங்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கவனம் எடுத்துக்கணும் என்ன மாதிரி விஷயங்களில் முயற்சி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி புதுப்பலனாக நம்ம ரிஷபராசிக்கு இப்போ பார்க்க இருக்கிறோம் ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசி தாங்க ரிஷபராசி இந்த ரெண்டாவது ராசி அப்படின்னா தனம் குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அதே இடத்துல தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்திருக்கிறார் அமர்ந்து வக்ரகதி நிலையை அடைய போறார் இவ்வளவு நாளா எப்படி இருந்துச்சு இனி எப்படி இருக்கும் தான் நம்ம பார்க்குறோம் இப்ப ரிசபராசிக்கு ஜென்ம குரு குரு ஜென்மத்திலேயே வந்து அமர்ந்திருக்கிறார் நீண்ட நாட்களாவே மனதுல இனம் புரியாத ஒரு குழப்பம் என்ன செய்கிறது எதை விடுறது எதை விடுறது இல்லை எதை எடுத்துக்கிறது என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறது மாதிரி அது இல்லாமல் உறவுகள் சார்ந்த குழப்பம் ஒரு குழப்பமான மனநிலை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருந்துச்சு மைண்ட் ப்ரெஷர் இருந்த காலம் அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜென்மத்திலே குரு இருந்ததுனால உடல் உபாதை வேறு வயிறு சார்ந்த அதே நேரத்தில் இந்த த்ரோட் வயிறு சார்ந்த உபாதைகள் உணவு சாப்பிட்ற உணவுகளில் உடம்புக்கு ஒத்து ஒவ்வாமையை உருவாக்குறது ஆமாம் ஒரு மந்த நிலையை தர்றது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அந்த காலகட்டத்தில் இருந்தது உண்டு ஆமா பணம் எப்படி இருந்துச்சு பண வரவு அப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டால் பண வரவு அப்படிங்கிறது தடை தாமதத்தோடு வரக்கூடிய ஒரு பணவரவு அப்படிங்கிறது இருந்துச்சு தடை தாமதத்தோடு வரக்கூடிய வரவுனா அப்படின்னா எதிர்காலத்தை பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த விஷயம் நடக்காம தள்ளி நடக்கிறது அதே நேரத்தில் இருக்கிற கடைசி கிடைக்கிறது அது பதட்டத்தோடவே வாழ்க்கை போன ஒரு காலம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ ஜென்மத்திலே குரு அக்ரஹதி நிலை அடைஞ்சதுனால என்ன நடக்கும்னா மனசுல ஒரு நம்பிக்கை வந்துருச்சு நல்லது நல்லதுதான் இனி நடக்கும் அதில் எந்த மாற்றமும் இல்லை இந்த குழப்பமான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் குழப்பமான சூழ்நிலைகள் மாறக்கூடிய காலகட்டம் இப்போ குழப்பமான சூழ்நிலைகள் மாறுறது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியமும் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல சிறப்பான பலன்கள் உண்டு இப்ப இந்த ஜென்மத்தில் இருக்க குருவால என்ன நடக்கும் அப்படின்னா அதுவும் வக்ரகதி அடைஞ்சதால என்ன நடக்கும்னா இந்த கடந்த காலங்கள்ல நீங்க இழந்த சில விஷயங்கள்லாம் திரும்ப மீட்டு பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது உதாரணத்துக்கு பார்த்தோம்னா பதவிக்காக வெயிட் பண்றவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வேலையில இருக்கவங்களுக்கு இருக்குது தொழில் சார்ந்து இருக்கிறாங்க நீண்ட நாள் வராக்கடன் தொழில் சார்ந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெண்டிங்லாம் அந்த காலகட்டத்தில் வசூலாக கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு ஒரு தெளிவான திட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அதே போல் பார்த்தீங்கன்னா முன் மூத்தவர்களோட வழிகாட்டுதல் போல் ஆன்மீக வழிகாட்டுதல் விஐபிக்களோட சந்திப்புகள் ஆமாம் உங்களுக்கு உங்களோட உயர்வுக்கான மக்களை உங்களை தேடி வந்து சந்திக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் நிறைய வருது உங்களை உயர்த்திக்கிறதுக்கு இந்த நான்கு மாத காலகட்டத்தில் வாய்ப்புகளை பயன்படுத்துகிறது தான் உங்கள் வேலையாக இருக்க போகுது அடுத்து பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் இப்போ குரு பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியிலே இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறார் ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார் ஓகேங்களா இப்போ ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன நடக்கும் குரு பார்த்தால் கோடி நன்மை குரு எப்பேற்பட்ட தோஷங்களையும் தன்னோட பார்வையால நீக்கக்கூடியவர் நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு சுபகிரகம் ஜோதிடத்தோட மூலவருங்க குரு இப்படிப்பட்டவர் வக்ரகதி நிலையில் பார்க்கறதுனால குழந்தைகளோட படிப்பு ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதே நேரத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா படிப்புல ஒரு மந்த நிலை இருக்கும் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் மேம்படக்கூடிய காலகட்டம் தான் ஆமா இருந்தாலும் குழந்தைக்காக நீண்ட நாள் குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செலவுகள் வரும் குழந்தைகளுக்காக படிப்பு செலவு கல்வி செலவு ஆமாம் அவங்களோட தேவைகளை நிறைவேற்றக்குழவு நீண்ட நாள் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அதே நேரத்தில் பூர்வீகத்தில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உறுதியாக அந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணிக்கணும் குலதெய்வத்துக்கு போயிட்டு வரணும் கோயிலுக்கு போயிட்டு வரணும் ஏதேனும் வேண்டுதல்கள் இருக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் நிறைவேற்றிக்கிறதுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அடுத்து பாருங்கள் குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறார் பக்ரவம் வெற்றி ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன நடக்குது அப்படின்னா கலத்திரஸ்தானம் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நண்பர்கள் பொதுஜன தொடர்பு இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு எப்படி அமையும் அப்படின்னா தடைப்பட்ட இது சார்ந்து தடைப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல விதமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது திருமண தடை இருக்கா நீங்கிருச்சு திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் அதே போல் ஒரு கூட்டு தொழிலில் ஒரு சிக்கல் இல்லையா சேர்ந்து ஒரு தொழில் வருத்தங்கள் இருக்கா அதெல்லாம் பேசி சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் போட்டி பந்தயங்கள்ல ஜெயிக்க முடியல விளையாட்டுத்துறையில் துறையில ஜெயிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் விளையாட்டுத்துறையில் துறையில ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் அப்ப வந்து ரிஷபராசிக்கு சனி பகவானோட வீடு அப்படின்னாலே தர்ம கர்மாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சனி பகவான சனி பகவான் உருவாக்குறார் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால என்ன நடக்குது அப்படின்னா பாக்கியஸ்தானம் திடீர் பணவரவு திடீர்னு ஒரு பணம் கிடைக்கிறது நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறது திடீர் அதிர்ஷ்டத்திற்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் அது இருந்தாலும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்குமா அந்த காலகட்டத்தில் விஷயங்கள்லாம் அப்படின்னா வெளிநாடு போக வேண்டிய விஷயங்கள் வெளிநாடு வெளியூர் பயணங்கள்லாம் வெற்றி தரக்கூடிய வகையில் அமையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் அது அப்போ என்னென்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதே போல் உங்களோட அப்பாவோட உடல் ஆரோக்கியம் அப்பாவோட அம்மா அப்பாவோட ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அடுத்து நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் கார்த்திகை நட்சத்திரம் எப்படி இருக்கும் கார்த்திகை நட்சத்திரம்னாலே பேச்சாற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா படிச்சுருப்பாங்க நல்ல நிர்வாகத்திறன் இருக்கும் சின்னதாக ஒரு கோபம் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அரசு சார்ந்த ஆதாயங்கள் அப்பா சார்ந்த உறவுகள் மூலமாக ஆதாயங்கள் அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியத்தில் ஜெயிக்கிறது வீடு வண்டி வாகனங்கள் வாங்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது பண வரவு எப்படி இருக்குது அப்படின்னா நல்லா வரக்கூடிய தன்மை இருக்குது வரவு அப்படிங்கிறது நல்லா இருக்கு அடுத்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் ரோஹிணினாலே அன்பு அமைதி ஆரோக்கியம் எதுலேயும் ஒரு நேர்மை ஆமாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உள்ளது எல்லோருக்கும் உதவணும் அப்படிங்கிற ஒரு குணம் கொண்ட ஒரு அமைப்பு ஓகேங்களா இவங்களுக்கு எப்படி இருக்குது ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் வெற்றி தரக்கூடிய வகையில் அமைது இடம் விட்டு இடம் போகிறது வேலைக்காக தொழிலுக்காக போற ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் வெற்றி தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் பயணங்கள்லாம் வெற்றி தரக்கூடிய ஒரு வகையில் இருக்குது அம்மாவோட உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது அதுலேயும் குறிப்பாக பார்க்க போனா நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கு நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது அமைக்குது அடுத்து மிருகசீட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் மிருகசீர நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் சின்னதாக ஒரு கோபம் அப்படிங்கிறது சொல்லு சொல்லுன்னு வந்து போகும் ஓகேங்களா அதே நேரத்தில் அறிவு கூர்மை உண்டு எப்படியாவது அலைஞ்சு திரிஞ்சு சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கஷ்டப்பட்டாலும் வெற்றியை கடைசியில் ஈட்டக்கூடியவர்களாக இருக்கிறாங்க எதுக்கும் அஞ்சுறதில்லை அதே நேரத்தில் கலை ஆர்வம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா எடுக்கிற முயற்சிகள்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறக்கூடிய வகையில் தான் இருக்குது அதே நேரத்தில் டாக்குமெண்டேஷன் பேப்பர் ஒர்க்கு அதே கமிஷன் தொழில்கள் ஆமாம் ஒப்பந்தங்கள் பேசி விடுறது ஆமாம் அதே போல பார்த்தீங்கன்னாக்க எந்த ஒரு தொழிலையும் கமிஷன் பேஸில் செய்கிறவங்களுக்குலாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது தொலை தொடர்பில் ஜெயிக்கிறது மார்க்கெட்டிங் துறையில் ஜெயிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லபடியாக இருக்குது ஆமாம் உடல் ஆரோக்கியம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வகையில் எந்த குறைபாடும் இல்லை ஆமாம் அடுத்தடுத்த மாதங்கள் அப்படின்னு பார்க்கப்போனா இப்போ உங்களுடைய நட்சத்திரத்திலேயே பார்த்தீங்கன்னா பயணமாகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் மூத்தோர்களை மதிக்கிறது பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் மூத்தோர் சொல் கேட்கறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும் கொஞ்சம் பணம் தட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு ஆனால் பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் அதில் ஒரு நல்ல மாற்றம் சேஞ்சஸ் இருக்குது நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்குது அதுக்கப்புறம் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குது மிருகசிர நட்சத்திரத்துக்கெல்லாம் அப்போ சக சக்சஸ்ஃபுல்லான ஒரு நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் சின்ன சின்ன குறைபாடுகள் இடர்பாடுகள் இருந்தாலும் பெரும் பாதிப்பில்லை அப்படிங்கிறது தான் ஒன்று ஓகேங்களா அடுத்து என்ன விதமான வழிபாடு நல்லாயிருக்கும் அப்படின்னா உங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்ரீ முருகன் வழிபாடு அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அடுத்து பாருங்க இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தான் அமைஞ்சிருக்கு வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்